ஜோதிடர்கள் ஜாதகம் பார்க்க அதிகளவு கட்டணம் வாங்குவதாக சில வீடியோக்களின் கமெண்டுகளில் அந்த ஜோதிடரை பார்த்த வாடிக்கையாளரோ பார்வையாளர்களோ குறை கூறி இருப்பார்கள். அந்த ஜோதிடர்கள் அதிகளவு கட்டணம் வாங்குவதற்கு அவர்களுடைய ஜாதகமும் தசாபுத்தி அமைப்புகளுமே நிர்ணயிக்கின்றன. அந்த ஜோதிடரின் ஜாதகத்தில் ஏழு பன்னெண்டாம் இட தொடர்பு கண்டிப்பாக இருக்கிறது. ஏழாம் இடம் என்பது வாடிக்கையாளரை குறிக்கிறது, பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயத்தை குறிக்கிறது, செலவை குறிக்கிறது. ஏழாம் இடமோ ஏழாம் அதிபதியோ பாதக தொடர்பு பட்டால் கேட்கவே வேண்டாம். அவரது வாடிக்கையாளர் அதிகளவு பணத்தை இவருக்கு தந்தே தீர வேண்டும். இதோடு சூரியனும் சுக்கிரனும் அவர்கள் ஜாதகத்தில் வலுப்பெற்று இருக்கும். ஒன்பது பதினோராம் அதிபதிகளின் தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். உழைப்புக்கு மீறிய பணத்தை தரக்கூடியது எட்டாம் பாவகம் எட்டாம் இடமும். எட்டாம் அதிபதி வலுப்பெற்று இருப்பார் அவர் ஜாதகத்தில். மூன்றாம் இடம் என்பது ஜோதிடத்தையும் பிரபலம் ஆக்குவதையும் குறிக்கும். இதன் காரகர்கள் குருவும் சுக்கிரனும். இவர்கள் மறைமுக வலுவோ நேர்முக வலுவோ பெற்றிருப்பார்கள். ஏழு பன்னிரெண்டாம் இட தொடர்பு பெற்ற இவர்கள் ஜாதகத்தில் சுக்கிரனும் தொடர்பு பெற்று இருப்பார். ஆக இதுவும் வாடிக்கையாளருக்கு அதிக ஆடம்பரத்தையும் அதிக செலவையும் தரக்கூடிய ஒன்றாகும். இவ்வாறான தொடர்புகள் ஏழாம் இடமான வாடிக்கையாளரை இவரை தேடி போக வைக்கும். இது பாவக தொடர்பான சூட்சமம். ஜோதிட ஆய்வு செய்யும் ஆர்வலர்கள் தங்களுக்கு தெரிந்த அதிக ஃபீஸ் வாங்கக்கூடிய ஜோதிடர்களின் ஜாதகங்களை ஆய்வு செய்யுங்கள். இது சரியாகவே இருக்கும்.